Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக வந்து போத்தீஸ்க்கு வந்து போயிருந்தேன். T Nagar போத்தீஸ்க்கு. நவராத்திரி அதுக்கப்புறம் தீபாவளி, இது ரெண்டுத்துக்காகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. நிறைய வந்து ஆஃபரும் போட்டிருக்காங்க சாரீஸில். இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆஃபர் சாரீஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். Buy 1 get one ஆஃபரில் நிறைய சாரீஸ் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. குவாலிட்டி எல்லாம் சூப்பர்பாக இருந்தது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் எங்கே இருக்க போத்தீஸ்க்கு போயிருக்கேன் அப்படின்னா, டி நகரில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தான் வந்து போயிருக்கேன். இங்கே வந்துட்டு Buy 1 get one ஆஃபரில் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருந்தது. அது எல்லாமே உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு five fifty, six fifty, eight fifty ரேஞ்சிலே வந்துட்டு நிறைய சாரீஸ் வந்து இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வந்தோடனே கிரவுண்ட் ஃப்ளோரில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் இப்போ வந்து இருக்கும். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி Banarasi saree, raw silk saree, அதுக்கப்புறம் சில்க் காட்டன் சாரீ, இது மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்துட்டு இப்போ நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய பீசஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்க ரேஞ்சஸில் இருக்க சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. இந்த ஒரு சாரீலாம் புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரியோட நேம் என்னன்னு பார்த்தோன்னா Semi silk sarees தான். அதுலேயே ஒரு புது கேட்டகரி போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு thousand five hundred range, thousand eight ஹண்ட்ரட்குள்ளே முடிகிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பக்கத்தில் இருக்க சாரீஸ்லாம் வந்து பார்க்கலாம். இந்த ஒரு கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய ரா சில்க் சாரீஸ் மாதிரி இருந்துச்சு. இது பேரெல்லாம் அந்தளவுக்கு அவங்களுக்கே தெரியல. அதனால் வந்துட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட பேரும் வந்துட்டு செமி சில்க் சாரீ அப்படின்ட்டு தான் வந்து சொன்னாங்க. இது எல்லாமே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே அந்த கிஃப்டிங் செக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே ரைட் சைடில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே ஃபேன்சியாக இருக்கக்கூடிய செமி சில்க் சாரீஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்குது. நிறைய கலர் வந்து இருந்தது. இது வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு டூ ஃபைவ் த்ரீக்குள்ளே இருக்க ரேஞ்சஸில் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே.
இந்த ஒரு சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கலர் ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. அந்த ப்ளூ கலர் சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். பக்கத்தில் இருக்க சாரீஸும் வந்து Semi silk sarees தான். இதெல்லாம் கொஞ்சம் வந்து பட்ஜெட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்குள்ளே முடிகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி சில்வர் பார்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு காப்பர் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே நியூ அரைவல். டூ தௌசண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகி டூ ஃபைவ்க்குள்ளே முடிகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கோல்டன் ஷேடு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இதோட ப்ரைஸும் டூ தௌசண்ட் சம்திங் தான். இது எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு டூ தௌசண்ட்லேருந்து டூ ஃபைவ்க்குள்ளே முடிகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்க்குறதுக்கு காஞ்சிபுரம் செமி சில்க் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சியாக சாஃப்ட் சில்க் அது மாதிரிலாம் வந்து இருந்தது. இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வந்து இருக்குது. இதில் நல்ல பெரிய பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய சாரீஸ் வந்து இந்த மாதிரி பெரிய பார்டர் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே காஞ்சிபுரம் Semi silk sarees தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த ஒரு கலர். அதனால் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஷிஃபான் சாரீஸ்லாம் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் நியூ அரைவல், வேறு லெவலில் இருந்துச்சு இந்த சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து four hundred and seventy five ருபீஸும் என்னமோ தான். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ். நிறைய கலர்ஸ் இருந்தது. இதில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் தான். இதுக்கு பின்னாடி அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் வந்து இருந்தது. நான் வந்து இங்கே நிறைய இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி லைட்டர் ஷேட் டார்க்கர் ஷேடு இருந்ததுனால இது எல்லாமே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். இந்த ஒரு லைட் ஷேட் கலர்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அந்த ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் சாரீஸ்லேயே வேறு மாதிரி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. நான் சொன்ன மாதிரி இதுவும் வந்து நிறைய ரேக் ரேக்காக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு காம்போ சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு ரெண்டு சாரீஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்துட்டு எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் இந்த சாரியோட எம்ஆர்பி. இது வந்துட்டு நம்ம ரெண்டு சாரீ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்து வாங்கிக்கலாம். இந்த சாரீ எல்லாமே விசிறி மடிப்பு சாரீஸாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்தது. எதை எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் டேக் தான் இருக்கும். எயிட் ஃபார்ட்டி ருபீஸ் போட்டிருக்கோம். நீங்கள் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருந்தது. இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி வந்து இருந்தது. இது வந்துட்டு இதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வந்து டிசைன் அதிகமாக இருக்க மாதிரி சாரீஸ் வந்து இந்த பக்கமாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் டிசைன் வந்து வேறு மாதிரி இருந்தது. அது வேறு டிசைன், இது வேறு டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்டர்லெஸ்ஸும் வாங்கிக்கலாம், பார்டரோடு இருக்கிற மாதிரி சாரீஸும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க நிறைய சாரீஸ்.
இந்த ஒரு சாரீ வந்து ரொம்பவே வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இது பை ஒன் கெட் ஒன்னால காம்போ ஆஃபர்னால டக்கு டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருந்தது. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு தௌசண்ட் டென் ருபீஸ்க்கு இந்த மாதிரி சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மெகா ஆஃபர் தான் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து நிறைய சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கேட்டு போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர்லேயே வந்துட்டு இந்த மாதிரி ரேக்லேயே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளே வந்து பிக் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் மட்டும் நம்ம போய் கேட்டு அவங்கக்கிட்ட எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரெண்டு சாரீ வந்து காம்போவில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. சாரிலேயே நிறைய டிசைன்ஸ் வந்து இருந்தது. டேக்கில் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் ரெண்டு சாரீ வந்து காம்போ ஆஃபரில் எடுத்துக்கலாம். இதில் இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய கலர்ஸும் வந்து இருந்தது. இந்த ஒரு சாரியோட ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது எல்லாமே வந்துட்டு ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். எட்நூற்றி பத்து ரூபாய்க்கு. ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா காம்போவில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்க்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது மாதிரி வந்து ஆஃபரில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்துட்டு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரீ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள் சாரீ. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. Six hundred and thirty rupees தான் இதோட ப்ரைஸு. இந்த சாரியோட நேம் என்னன்னு பார்த்தோன்னா லிச்சி சில்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. நிறைய கலர்ஸ் நிறைய சாரீஸ் வந்து இருந்தது. வேற லெவல் ப்ரிட்டியாக இருந்தது இந்த சாரீ. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் நம்ம வியர் பண்ணுறதுக்கு. அந்த அளவுக்கு மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக சூப்பர்பாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தீபாவளிக்காக புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ஏன்டா எடுக்காமல் வந்துட்டோன்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மாதிரி ரெண்டு கலெக்ஷன்ஸு, இது ஒன்று, இன்னொரு சாரீ கலெக்ஷனும் இருக்குது. அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். மற்ற எல்லாத்தையும் விட இது ரெண்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஏன்டா இதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். லிச்சி சில்க் அது பேரை மறந்துடாதீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸும் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த லிச்சி சில்கை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. போய் கண்டிப்பாக கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டூ பீஸ் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டு சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அந்தளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கல, ரொம்ப வந்து ஹெவியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒன் ப்ளஸ் ஒன். இது வந்து செமி சில்க் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இது வந்து சாஃப்ட் சில்க் கேட்டகரியில் வந்து வருது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒன் ப்ளஸ் ஒன் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரில, நீங்களே பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ருபீஸ். இதில் எந்த ஒரு ஆஃபரும் இல்லை. ஆனால் சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. காதி காட்டன் சாரீலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் இது ஏன் எடுக்காமல் வந்துட்டேன்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெண்டு சாரீ தான் நான் வந்து ரொம்ப வந்து மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் வந்து இருந்துச்சு. என்ன மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இருக்கவங்க, பல்காக இருக்கவங்களாம் இதெல்லாம் வந்து வியர் பண்ணால் அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக தெரியாது. அப்படியே பாடி ஹக்கிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. எடுத்தெல்லாம் வச்சு பார்த்தேன். ஆனால் கூட்டத்தை பார்த்துட்டு பயந்துட்டேன், பில் போட டைம் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதனால வாங்காமல் வந்துட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸில் இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில். இது வந்துட்டு நிறைய கலர்ஸ் வந்து இருந்தது. இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நியூ அரைவல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய எல்லா சாரீஸும் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிசைனர் சாரீஸ் தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ஆஃபருக்கு நம்ம கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்க கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு பொட்டேட்டோ சில்க் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வந்து இருந்தது. இது வந்து பொட்டேட்டோ சில்க் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து இந்த சில்க் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய கலர்ஸ் வந்து இருந்தது. இது வந்துட்டு எல்லாமே லைட் கலர்ஸ் தான் அதிகமாக இருந்தது டார்க் கலரை விட. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி கோல்டு அதுக்கப்புறம் சில்வர் சாரீ வந்து தேடிட்டு இருக்கீங்களா? மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக போய் போத்தீஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து செவன் சிக்ஸ்டி ருபீஸோ செவன் செவன்ட்டி ருபீஸோ சம்திங் அவ்வளோதான். ரெண்டு கலர்ஸ் இருந்தது, கோல்டும் இருந்தது, சில்வரும் இருந்தது. இந்த டிஷ்யூ சாரீ பார்த்தோம்னா ரெண்டு கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு வேறு லெவல் சாரீ பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே புது கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது, நிறைய டிசைன்ஸும் வந்து அவைலபிளாக இருந்தது. லைட்டாக வந்துட்டு சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே வந்து இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த சாரியோட பேர் பார்த்தோன்னா குபேர சில்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு செக்ஷனில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே வந்து ஃபுல்லாக அந்த சாரீஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த குபேரன் சில்க் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நேமு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸும். இது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து வியர் பண்ணிக்கலாம். அது மாதிரி ரொம்ப சாஃப்டாக வந்து இருந்துச்சு. இப்போ நான் வச்சு காமிச்சிட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வந்து இருக்குது. ஆனால் இது எயிட் ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே வந்து முடிகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்பெஷல் ஆஃபர் சாரீஸாக வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு Semi silk sarees தான் இது எல்லாமே. விசிறி மடிப்பில் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இது வந்து தனியாக ஒரு செக்ஷனே வந்து வச்சுருக்காங்க. ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு சாரியாக எடுக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும் நம்ம பே பண்ணால் போதும். ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக செமி சில்க் சாரீஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தான் வந்து காமிச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி விசிறி மடிப்பும் இருக்குது, அதுக்கப்புறம் சாஃப்ட் சில்க் சாரீஸும் வந்துருக்கு. இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நான் ஒரு கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் உடனே பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர் எல்லாருக்குமே தெரியணும்ல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு செம்மையான வீடியோவாக இருக்க போது நான் வந்து டி நகரில் போயிட்டு கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். வெறும் செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணி நான் வந்து செயின் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வரப்போகிற தீபாவளிக்கு இப்போவே வந்து ஆஃபர்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சீக்கிரமாக போயிட்டு புதுசாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.